panithuligal 16வது மூலோபதேசமான திருவிருந்து, ஜூலை 20, 2024. எழுத்தின்படி கட்டுப்பாடு. அவர் பிரயுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். மத்தேயு 4:4. புற்றுநோயால வரும் இன்னல்களை சுட்டிக்காட்ட போர் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் என புற்றுநோய் நோயாளிகளின் அன்பர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். புற்றுநோயுடன் போராடுகிறார் என்று சொல்லுவது சில புற்றுநோயாளிகள்ல எல்லாம் முடிந்துவிட்டது என்கிற உணர்வை ஏற்படுத்துகிற உருவகமாக இருக்கின்றது, அதாவது எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. அதன் விளைவாக சிலர் மரணத்திற்கு தங்களை ஆயத்தப்படுத்துவதை, மற்றவர்களுடன் பேசுவதை தவிர்த்து விடுறாங்க. சில உருவகங்களை எழுத்தின்படி எடுத்துக்கொள்வது பிரச்சனை உள்ளது. திருவிருந்தின் போது இயேசு சொன்ன வார்த்தைகளை பலர் அப்படியே அர்த்தம் காண்கிறாங்க. போதகர் ஆசிர்வதிக்கிற அப்பமும் திராட்சரசமும் உண்மையிலே இயேசுவின் சரீரமாகவும் இரத்தமாகவும் மாறுவதாக நம்புறாங்க. ஒரு போதகரின் ஆசிர்வாதத்தினால அல்ல, பரிசுத்த ஆவியின் மூலமாக மட்டுமே ஆசிர்வாதம் உண்டு என்று இயேசு உறுதியளிக்கிறார். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள் என்று ரோமர் 8:9 வாசிக்கிறோம். கிறிஸ்துவின் பிரசன்னத்தை ராபோஜனத்தின் போது போதகர் யாரும் இல்லாத சமயத்திலும் விசுவாசத்தின் மூலம் அனுபவிக்கலாம். மேலும் தம் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அவற்றை பின்பற்றுவதை சுட்டிக்காட்டவே புசித்தல், குடித்தல் ஆகிய உருவகங்களை இயேசு பயன்படுத்தி இருக்கிறார். ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று யோவான் 6:63 இயேசு கூறுகிறார். ராபோஜனத்தின் போது இயேசுவை சுட்டி காட்டுகிற அடையாளங்களை நாம் உட்கொள்கிற சமயத்துல போதிக்கப்படுகிற தேவ வார்த்தைகளின் முக்கியத்துவத்தை இதன் மூலம் அறியலாம். இன்றைய செயலில் காட்டுங்கள். இன்று வழக்கத்திற்கு மாறான நேரத்துல இயேசுவின் பிரசன்னத்திற்காக ஜெபியுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு எரேமியா 15:16, வெளிப்படுத்தல் 10:9, 1 பேதுரு 2 வசனம் 2. கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.